அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே பதினேழாவது புகழ் பாட உள்ளேன். தனதன தத்ததானன தனதன தத்ததானன தனதன தத்ததானன தனதான. உலகழகுக்கு மேலென தனியழகுற்ற வான்மதி ஒளியுமயக்கமாகிட உருவாகி உயிரழகுக்குளோவியம் எழுதிய எக்குமானெனும் ஒருவித சிற்ப பாவையர் எவரோடும் கலவினி நிற்க தேடிய வதிசுகமுற்றியாகிட கருணையறுத்து வேமனும் எதிர்நேர கடைவழி கப்பு மாசது விலகிட அற்பன் நாயனில் கழலடி இட்டுலாவுவ தொரு நாளே. கடைவழி கப்பு மாசது விலகிட அற்பன் நாயனில் கழலடி இட்டுலாவுவதொரு நாளே. நலமெழும் முத்து பாவமும் தருணகிரிக்குள்ளூரிட நலவருணை கண்மேவிய முருகோனே. நலமெழும் முத்து பாவமோ தருணகிரிக்குள் ஊரிட நலவருணைக்குள் மேவிய முருகோனே. நடனபதிக்குள் ஓம் மொழி திருவயனுக்குள் ஓர் பழி நனிசெய சித்துளாடிய குருநாதாம். குலகிரி யொக்க சூர்கொடி முழுதுமழிக்க வேல்விடு குணசுரருற்ற ஓர் சிறை தவிர்வேலாம். குகனென செப்பு பாடலோடெழுகுடி சுற்றி பூசை செய் குலவடியற்குள் ஆருயிர் பெருமாளே. குகனென செப்பு பாடலோடெழுகுடி சுற்றி பூசை செய் குலவடியார்க்குள் ஆருயிர் பெருமாளே. முருகா.